வணக்கம். மதிப்புக்குரிய ஐயா சுபவீரபாண்டியன் அவர்கள் வந்து கதறாங்க, பதறாங்க, கண்ணீர் வடிக்கிறாங்க, அழுது புலம்புறாங்க, தூக்கம் இல்லாமல் தவிக்கிறாங்க. கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், இவ்வளவு பட்டும் திருந்தலைங்கிற மாதிரி ஐயா அவ்வளவு வேதனைப்படுறாங்க. ஏன் இந்த அளவுக்கு வேதனைப்படுறாங்க? ஐயா வேதனைப்படுற அளவுக்கு என்ன நடந்துச்சுன்னா, அண்ணனோட பரப்புரை தான் காரணம். அண்ணன் சீமானவர்கள் ராமநாதபுரத்தில் தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்தின் போது ஒரு கதை சொல்கிறாங்க. அந்த கதையே ஐயாவை வந்து இந்த அளவுக்கு கதற விட்டுருக்கு. என்ன கதை அப்படின்னா எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஒரு வயசான திருட்டு பையன் இருந்தான். அந்த திருட்டு பையன் காட்டுக்குள்ளே வந்து வரக்கூடிய மக்கள்கிட்ட நகைகளை வந்து பறித்து திருடுவான். அப்போ அவன் சாகிறப்ப தன் மகன்கிட்ட சொல்கிறான், என்ன மக்கள் வந்து இவ்வளவு பேசுகிறாங்க, ஏசுகிறாங்க, என்ன நல்லவன் சொல்லணும், அதான் என் கடைசி ஆசைங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இறந்து போயிடுறான். அதுக்கு பிறகு அவன் மகன் என்ன பண்ணுறான்னா, அவனும் அதே திருட்டு தொழிலில் ஈடுபடுறான். ஈடுபடுறப்ப காட்டுக்குள்ளே வரக்கூடிய மக்கள்கிட்ட வந்து நகை பணத்தை திருடுறவன் அத்தோடு நிற்காம அவங்களோட ஆடைகளை வந்து அவுத்துட்டு விரட்டி விடுறான், நிர்வாணப்படுத்துறான். அப்போ மக்கள் சொல்கிறாங்களாம், இவனுக்கு அவங்க அப்பா எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இவங்க அப்பா புகழ்றாங்களாம். இந்த கதையை சொல்லி அதே போல் வந்து இன்னைக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா கருணாநிதி இருந்தார், ஐயா ஸ்டாலின் இருக்காங்க, நாளைக்கு உதயநிதி வர போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை சொல்லி அதை சமகால அரசியலோட பொருத்தி மக்கள்கிட்ட வந்து அண்ணன் சீமானவர்கள் பேசுகிறாங்க. இந்த கதையில் வரக்கூடிய கதாபாத்திரம் வயசான திருட்டு பைய அப்படிங்கிற அந்த சொல்லாடத்தை பயன்படுத்தினால தமிழக அரசியல் வந்து தரம் தாழ்ந்து போயிடுச்சு, அப்படி இப்படி ஆச்சா பூச்சான்னு ஐயா சுப. வீரபாண்டியன் வந்து அவ்வளவு பேசுகிறாங்க. இனி மேடைகளில் கெட்ட வார்த்தை கூட பேசுவாங்க போல இருக்குது, இதெல்லாம் என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல, என்னால் வேதனை தாங்க முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப பேசுகிறாங்க. இப்போ அண்ணன் வந்து பயன்படுத்துகிறப்ப ஐயா கருணாநிதி அவர்களை வந்து மரியாதையாக தான் பேசுகிறாங்க. அதே போல் ஐயா ஸ்டாலின் தான் மரியாதை தான் பேசுகிறாங்க, ஐயா உதயநிதியும் மரியாதை தான் பேசுகிறாங்க. எங்கேயுமே கண்ணிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தலை. ஒரு கதைங்கிறது ஓமை, அதை நேரடி பொருளை சொல்லாமல் ஓமையாக உதாரணமாக சொல்லி அப்படி மக்கள்கிட்ட அதை கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஆனால் அந்த ஓமையை சொன்னதுக்கே வந்து உடனே தமிழக அரசியல் தரம் கெட்டுவிட்டது, இப்படியா பேசுவது அப்படின்னு ஐயா பொங்குவாங்கன்னா, 2016 அண்ணா திருமாவளவன் வந்து மக்களை கூட்டியில் இருந்தார், திமுகவோடு இல்லை. அன்னைக்கு தேர்தல் பரப்புரையும் போது அண்ணன் திருமா பேசினாங்க, கட்டுவிரியம் பாம்பை விரட்ட பார்த்தா கண்ணாடி விரியன் உடைய பார்க்குதுன்னு. கட்டுவிரியம் பாம்பை விரட்ட பார்த்தா கண்ணாடி விரியன் உடைய பார்க்குதுன்னா, கட்டுவிரியம் பாம்புன்னு சொன்னது அதிமுகவை, கண்ணாடி விரியன் அப்படின்னு சொன்னது திமுகவை. அப்ப ரெண்டு பேரும் திராவிட கட்சிகளை நச்சு பாம்பு அப்படின்னு அண்ணன் திருமா அன்னைக்கு சொல்றாங்க. அப்ப அதை நேரடி பொருள்ல ஓமையா எடுத்துக்காம நேரடி பொருள் எடுத்துக்கிட்டா திராவிட கட்சிகளை நச்சு பாம்புன்னு சொன்னாரா திருமாவளவன் அப்படின்னு தான் பார்க்கணும். ஆனால் அந்த அளவுக்கெல்லாம் அதை பேசலையே, அதை மறந்து கடந்து வந்துட்டாங்களே. ஆனால் இதுக்கு மேலே கொந்தளிக்க வேண்டிய விஷயம் என்ன?
தமிழக மேடைகளில் வந்து கெட்ட வார்த்தையில கூட பேசுவாங்க அப்படின்னு சுப. வீரபாண்டியன் சொல்கிறார். ஐயாவுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, அவரை இன்ஸ்டாகிராம்லாம் பார்க்குறாருன்னு தெரியல. இன்ஸ்டாகிராமில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பயங்கரமாக அதில் புகழ் பெற்று இருந்தாரே ஒருத்தர். அவர் புகழ் பெற்ற பிறகாக அவரை திமுக சேர்த்துட்டாங்களே, யார் ஞாபகம் இருக்கா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிற திமுகவை சேர்ந்த ஒரு பேச்சாளர். அவர் வந்து கடுமையாக பேசுகிற விளைவாக அரசு நெருக்கடி கொடுக்கப்பட்டு வேறு வழி இல்லாமல் திமுகவில் நீக்கப்படுறார். நீக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறார். 2 மாதம் அடைக்கப்படுறார். அடைக்கப்பட்டு திமுக இல்லாமல் இருந்தார். அவரோட பேச்சுகள்லாம் துண்டு துண்டாக வெட்டி இன்ஸ்டாகிராமில் போட்டு அதை பரப்பப்பட்ட பிறகு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அந்த பேச்சுகள் வந்து ஒரு அநாகரிகமாக இருக்கும், முகம் சுளிக்கிற வகையில் இருக்கும், அவ்வளவு கண்ணிய குறைவாக இருக்கும், தரமற்று இருக்கும், தனிநபர் தாக்குதலாக இருக்கும். ஆனால் அது பரப்பட்டுச்சு. பரப்பப்பட்ட பிறகு அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கட்சியில் திமுக சேர்த்து கொண்டது. இனிமே கண்ணிய குறைவாக பேசக்கூடாதுப்பா, தனிநபர் தாக்கல் கொடுக்கக்கூடாதுப்பா, நீ வந்து அரசியலாக பேசணும், கருத்தியலாக பேசணும் அப்படிலாம் எந்த எச்சரிக்கையும் அது கொடுக்கப்படலை. அவர் அந்த தரம் தாழ்ந்த பேச்சை பேசியதுக்காகவே திமுகவில் மறுபடியும் சேர்க்கப்பட்டார். நான் பொதுக்கூட்ட மேடைகளில் நான் பார்த்த அளவில் அவர் அளவு கெட்ட வார்த்தை எந்தவித தங்கு தடை இல்லாமல் சரளமாக ரொம்ப இயல்பாக பேசினாலும் யாருமே இல்லை. அவ்வளவு சாதாரணமாக கெட்ட வார்த்தைன்னு சொல்கிற வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப சாதாரணமாக மேடைகளில் அவர் பயன்படுத்தார். அந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கட்சியை சேர்த்துருக்காங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இன்னைக்கு காலகட்டம். ஆனால் பழைய காலத்தில், முற்காலத்தில், அதாவது திமுகவோட தொடக்க நிலையில் இந்த ஆபாச பேச்சுகளுக்கு புகழ் பெற்றதே திமுக தான். தீப்பொறி ஆறுமுகம், நல்ல நடராஜன் வெற்றி கொண்டான் அப்படின்னு திமுகவை சேர்ந்த பேச்சாளர்கள் அன்னைக்கு பேசுவாங்க. இன்னைக்கு 10 மணி வரைக்கும் தான் பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி. ஆனால் அன்னைக்கு விடிய விடிய பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி இருந்துச்சு. அன்னைக்கு ஒரு 12 மணி ஆச்சுன்னா பெண்களை வீட்டுக்கு போக சொல்லிட்டு அவ்வளவு ஆபாச அர்ச்சனை. இதில் என்ன அப்படின்னா, அதிமுகவோட தலைவியாக ஜெயலலிதா அம்மையார் இருக்கிறதால, அவங்க பெண்ணுங்கிறதால, அவங்க பெண்ணுங்கிறத குறி வச்சு அவ்வளவு ஆபாசமாக அவ்வளவு வக்கிரமாக கொச்சையாக திமுக மேடைகள்ல பேசப்பட்டுச்சு. திமுகவுக்கு சாதகமாக ஒன்றே ஒன்று என்னன்னா, அந்த பேச்சுகள்லாம் பதிவு செய்யப்படல, காத்தோடு கரைஞ்சு போச்சு. அதன் விளைவா இன்னைக்கு திமுக வந்து யோக்கிய விஷம் போடுது. நான் பல தடவை பதிவு பண்ணியிருக்கேன். அதோட எச்ச சுத்தம் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சைதை சாதிக்கா இருக்கட்டும், இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா இருக்கட்டும். ஏன் ஐயா கருணாநிதி அவர்களே 80 வயதை கடந்த பிறகு, 80 வயதை கடந்த பிறகு ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு பக்குவம் இருக்கணும்? அதான் 50-60 வருஷம், 50-60 வருஷம் வந்து அரசியலில் வந்து அவ்வளோ பழுத்த அனுபவம் கொண்டவருக்கு எவ்வளோ முதிர்ச்சியும் பக்குவம் இருக்கணும். ஆனால் ஜெயலலிதா அம்மையார் 2006லேருந்து 2011 வரையிலான காலகட்டத்தில் ஆட்சியை வந்து மைனாரிட்டி ஆட்சி அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. உண்மையை சொல்லப்போனால் 2006 2011 காலகட்டத்தில் திமுக கிட்ட பெரும்பான்மை இல்லை. அன்னைக்கு கூட்டணி கட்சியோட தலைவர் தான் ஆட்சி நடக்குது. அந்த சமயத்தில் ஜெயலலிதா அம்மையாரோட ஆட்சியை ஜெயலலிதா அம்மையார் வந்து திமுக ஆட்சியை வந்து மைனாரிட்டி ஆட்சி அப்படின்னு சொன்னாங்க. அந்த சமயத்தில் ஜெயலலிதா அம்மையாரை வந்து கருணாநிதி சொன்னார், இனிமேல் நீங்கள் மைனாரிட்டின்னு சொன்னீங்கன்னா நான் திருமதி ஜெயலலிதா தான் கூப்பிடுவேன் அப்படின்னாரு ஐயா கருணாநிதி. உண்மையாக சொல்லப்போனால் அந்த ஆட்சி வந்து எண்ணிக்கை அடிப்படையில் வந்து மைனாரிட்டி தான், சிறுபான்மை தான் எண்ணிக்கை அடிப்படையில். அப்படி வந்து குறைவான எண்ணிக்கை கொண்டு கூட்டணி கட்சியோட தயவுல திமுக ஆட்சி இயங்குதுன்னா அதில் வந்து மைனாரிட்டி ஆட்சி அப்படின்னு சொல்றதுல தர்க்க நியாயம் இருக்குது, லாஜிக் இருக்குது. ஆனால் அதை சொன்னதுக்காக ஜெயலலிதா அம்மையாரை திருமதின்னு சொல்லுவேன் அப்படின்றவர் ஐயா கருணாநிதி அவர்கள். அப்படிப்பட்ட திமுக, அப்படிப்பட்ட திமுக, அப்படிப்பட்ட பாரம்பரியம் கொண்ட திமுக இன்னைக்கு நமக்கு பாடம் எடுக்குது. உண்மையை சொல்ல போனால் அண்ணன் சொன்ன கதை அப்படியே தமிழ்நாட்டுக்கு பொருத்தம். ஏன்னா மன்னராட்சிக்கு மக்களாட்சிக்கு என்ன மாறுபாடு? மன்னராட்சியில் வந்து தாத்தா ஆழ்வார், அப்புறம் வந்து அவரோட மகன் அப்பா ஆழ்வார், அப்புறம் பேராழ்வார், கொள்ளு பேராழ்வார், வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக ஒரு குடும்பமே ஆதிக்கம் செய்யும், ஒரு குடும்பமே எல்லாத்தையும் கையில் வச்சிருக்கோம். அது வந்து மன்னராட்சி. மக்களாட்சி அப்படின்னு நாம் நம்பிக்கொண்டிருக்கோம். இந்த காலத்தையும் கருணாநிதி ஆண்டாரு, ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்காரு, உதயநிதி ஸ்டாலின் வந்து ஆள்ற கனவு இருக்காரு. நாளைக்கு இன்பநிதிக்கு இப்போதே வந்து திமுகவில் துண்டு போடுறாங்க. அப்போ இது மன்னராட்சியா மக்களாட்சியா? உண்மையிலே கருணாநிதி நல்லாட்சியை கொடுத்தாரா? அவ்வளோ நல்லாட்சியை கொடுத்தாருன்னா 2021 சட்டமன்ற தேர்தல் பரப்புரையும் போது யாராவது திமுக காரன் காட்டுங்க, tamilnadu முழுக்க ஐயா ஸ்டாலின் பரப்புரை போனாங்க. அப்படி பரப்புரை போனப்ப ஏதாவது ஒரே ஒரு இடத்துல வந்து நான் எங்கள் அப்பா கருணாநிதி போல, எங்கள் தலைவர் கருணாநிதி போல நல்ல ஆட்சி கொடுப்பேன், நான் கருணாநிதி ஆட்சி கொடுப்பேன் அப்படின்னு எங்கேயாவது பேசியிருக்காரா? அந்த தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்தின் போது எம்ஜிஆர் எங்கள் பெரியப்பான்னு பேசுறாரு, காமராசர் வந்து அவர் திருமணத்துக்கு வந்தார், என் திருமணத்துக்கு வந்தார் அப்படின்னு பேசுறாரு. அந்த பக்கம் வந்து அண்ணாவுக்கு வந்து நான் பக்கோடா வாங்கி கொடுத்தேன் அப்படின்லாம் பேசுறாரு. அண்ணாவை பேசுறாரு, காமராசர் பேசுறாரு, எம்ஜிஆர் பேசுறாரு. ஒரே ஒரு இடத்துல நான் கருணாநிதி ஆட்சி அமைப்பேன், 2006ல 2011 வரைக்கும் கருணாநிதி கொடுத்த ஆட்சியை போல நான் ஒரு ஆட்சியை கொடுப்பேன் அப்படின்னு பேசினாரான்னா பேசவே இல்லை. ஏன் பேசுறேன்னா கடைசியாக கருணாநிதி ஆண்டப்ப மிகப்பெரிய அதிருப்தி மக்கள் மத்தியில் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் 2021க்கு முன்பாக 2016 தேர்தல் பரப்புரையும் போது ஐயா ஸ்டாலின் சொன்னாங்க, கடந்த கால தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறேன்னாங்க. கடந்த கால தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறேன்னு, கடந்த கால தவறு என குறிப்பிட்டது கருணாநிதியோட ஆட்சியைத்தான். அப்ப அவரே வெளிப்படையாக அந்த ஆட்சி கொடுமையான ஆட்சி அப்படின்னு ஒத்துக்கொண்ட பிறகு அப்புறம் என்ன தனியாக சொல்றதுக்கு இருக்கு? இன்னைக்கு வந்து திமுகவில் வந்து ஒரு குடும்ப ஆதிக்கம், அது ஊருக்கே தெரியும். இப்போ வந்து கருணாநிதி குடும்பத்தில் பிறந்ததால ஸ்டாலின் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல வரல, ஸ்டாலினுக்கு மகனாக பிறந்ததால உதயநிதி அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல வரல. வரலாம், எல்லோரையும் போல உழைத்து அந்த எந்த படிநிலைகள் இருக்கோ அதே படிநிலையில் வந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து இளைஞரணி பொறுப்பில் இருக்கார். அதே பொறுப்பில் இதற்கு முன்பாக இருந்தவர் வெள்ளக்கோயில் சாமிநாதன். வெள்ளக்கோயில் சாமிநாதன் இருந்தப்ப வெள்ளக்கோயில் சாமிநாதனோட படம் எந்த சுவரொட்டிலையும் பதாகையிலையும் பொறிக்கப்பட்டதில்லை. வெள்ளக்கோயில் சாமிநாதன் கருப்பா சிவப்பா நெட்டையா குட்டையா யாருக்கும் தெரியாது. ஆனால் அவருக்கு பிறகு அதே பொறுப்பில் உதயநிதி வந்த பிறகு அந்த இளைஞரணி பொறுப்பு அதிகாரமிக்கதாக மாறுது. உதயநிதி பிறந்த நாளுக்கு பொதுக்கூட்டம் போடுறாங்க, அவர் படம் இல்லாமல் எங்கேயுமே சுவரொட்டி இல்லை, பதாகை இல்லை. ஏன் வெள்ளக்கோள் சாமிநாதன் படத்தை போடல? வெள்ளக்கோள் சாமிநாதனுக்கு பிறந்தநாள் பொதுக்கூட்டம் போடல? ஏன்னா அது குடும்பத்துக்கான கட்சி. இப்போ அழகிரி வந்து கட்சியில் இருந்தார், திமுக இருந்தார். தென்மண்டல அமைப்பாளர்ங்கிற பொறுப்பில் அவர் அமர்த்தினாங்க. இப்போ தென் மண்டலத்துக்கு அழகிரி அமைப்பாளர் இருந்தார். அப்போ வடக்கு மண்டலத்துக்கு யார் பொறுப்பாளர்? தெற்கு மண்டலத்துக்கு யார் பொறுப்பாளர்? மேற்கு மண்டலத்துக்கு யார் பொறுப்பாளர்? கிழக்கு மண்டலத்துக்கு யார் பொறுப்பாளர்? தென் மண்டலத்துக்கு அவர் இருக்கார். மற்ற மண்டலங்களுக்கு யார்? பதிலே கிடையாது, ஒருபோதும் பதில் கிடையாது. சரி, அவரை தென்மண்டல அமைப்பாளர் பொறுப்பை விட்டு நீங்கள் நீக்கிறீங்க. அவருக்கு பிறகு அதே பொறுப்பில் வந்து வேற ஒருத்தர் அமர்த்தணும்ல, ஏன் அமர்த்தலை? அவரை கட்சி விட்டு நீக்கிறீங்க, அந்த பொறுப்பை ஏன் கட்சி விட்டு நீக்கிறீங்க? ஏன்னா அந்த பொறுப்பே அழகிரிக்காக உருவாக்கப்பட்ட பொறுப்பு. இது வந்து முழுக்க முழுக்க குடும்பத்துக்கான கட்சி தான். பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் தெளிவாக சொன்னார். என்ன சொன்னார்? சபரீசனும் உதயநிதி சேர்ந்து இந்த 3 ஆண்டு காலத்தில் 30,000 கோடியை கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னு. அப்போ 3 ஆண்டுல 30,000 கோடியை கொள்ளையடிச்சிருக்காங்கன்னா அப்போ அண்ணன் சீமான் சொன்ன கதை உண்மைதானே? தாத்தா கொள்ளையடிச்சாரு, மகன் கொள்ளையடிச்சாரு, இப்போ இவரும் கொள்ளையடிக்க போறாரு. கருணாநிதி கொடுமையான ஆட்சி கொடுத்தாரு. கண் முன்னே ஈழத்தில் 2009 மக்கள் கொன்றொழிக்கப்படுறாங்க. 2009 காலகட்டத்தில் மத்திய அமைச்சரோட வலிமையான இடத்துல வந்து இதே திமுக இருந்துச்சு. 2004 40 பாராளுமன்ற உறுப்பினர் பெற்றாங்க 20 ஆண்டுக்கு முடி. அந்த 40 பாராளுமன்ற உறுப்பினரை தாங்கி கொடுத்து தான் மத்தியில் அந்த காங்கிரஸ் ஆட்சியை தாங்கி பிடிச்சிச்சு. பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸை தாங்கி பிடித்தது தமிழ்நாட்டில் இருந்த 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள். அப்ப திமுகவோட தலைவரில் தான் மத்திய ஆட்சி நடந்தது. அப்ப என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுக்குற இடத்துல காங்கிரஸ் இருந்துச்சு. அதே சமயத்தில் 2009 ஈழப்படுகொலை. அந்த சமயத்தில் முழுக்க முழுக்க ஆயுதம் கொடுத்து பணம் கொடுத்து உதவி செஞ்சு பன்னாட்டு அரங்களை வந்து லாபி பண்ணி ஈழப்படுகொலை நிகழ்த்தி முடிக்க துணை நின்னது காங்கிரஸ். அன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த புரட்சியோ போராட்டமோ எழுச்சியோ மக்கள்கிட்ட கொந்தளிப்போ வரவிடாம பார்த்துக்கிறதுக்கான வேலையை செஞ்சது கருணாநிதி. அதன் விளைவாக கண்முன்னே 2 லட்சம் தமிழர்கள் மாண்டு போனார்கள். ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து அவர் போரை நிறுத்த முடியுமா நிறுத்த முடியாதா அது அப்பாற்பட்டது, அது வேற விவாதம். ஆனா அன்னைக்கு மக்கள் கொன்றொழிக்கப்பட்ட போது கருணாநிதி எந்த பக்கம்னார்? கருணாநிதி மக்கள் பக்கம்னாரா, பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் நின்னாரா, அதிகார வர்க்கத்தின் ஊதுகுழலாக இருந்தாரா? அன்னைக்கு ஆண்டதே அவங்க அதிகாரம் தான், திமுக காங்கிரஸ் ஆட்சி தான் மத்தியில். அந்த சமயத்தில் அந்த போராட்டத்தை முத்துக்குமார் தொடங்கி பல தமிழர்கள் தீக்குளித்து மாண்டு போன போது அதை மூடி மறைத்த துரோகி கருணாநிதி. இதை வந்து மறுக்கவே முடியாது. அப்போ அவங்க கொள்ளடிச்சாங்க, ஸ்டாலின் ஆட்சியில் கொள்ளை நடக்குது. இப்போ நாளைக்கு உதயநிதி வந்தால் அவர் கொள்ளையடிப்பார். இப்போ என்னன்னா, இந்த ஆட்சி ஒரு ஆட்சிக்கு இன்னொரு ஆட்சி பரவாயில்லைங்கிற நிலைக்கு அவங்களே தள்ளி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதை வந்து சொல்கிறதுல அப்படி என்ன வேதனையாக இருக்குது, வெக்கமாக இருக்குது, துக்கமாக இருக்குது, துயரமாக இருக்குன்னு ஐயா சுயரமானி இவ்வளவு அழுது புலம்ப வேண்டிய அவசியம் என்ன? பணத்தை பணம் தான் சொல்ல முடியுங்கிற மாதிரி, பணத்தை பணம் தான் சொல்ல முடியுங்கிற மாதிரி இதெல்லாம் என்ன என்ன பிழை இருக்க முடியும்? இன்னும் சொல்ல போனால் இன்னமும் எவ்வளவோ பேசலாம், ஏசலாம். சபை நாகரிகம் கருதி, மேடை நாகரிகம் கருதி நம்ம அவ்வளோ கண்ணியமாக ஒரு எளிமையான மொழி நடையில் கதை சொல்லிட்டு கடந்து போகிறோம். அதனால் இதுக்கே ஐயா இவ்வளவு பதறுவாங்க, புலம்புவாங்க, கதறுவாங்க, கண்ணீர் வடிப்பாங்க, தூக்கம் இல்லாமல் தவிப்பாங்க அப்படின்னா இன்னமும் ஒரு 15 நாள் இருக்குது, இதை விட அதிகமாக இருக்கும். அதனால் ஐயாவுக்கு வந்து நீங்கள் ரத்த அழுத்தத்துக்குரிய மாத்திரை இருந்தால் வாங்கி போட்டுங்க, தூக்க மாத்திரை இருந்தால் வாங்கி போட்டுங்க. ஏன்னா இனி உங்களுக்கு பயன்படும். தினம் தினம் இதே போல் தாக்குதல்கள் விழுந்தவண்ணா இருக்கும்.